அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா ஜெயிலர் கொஸ்டின்ஸில் ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இதில் இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பழைய சிலபஸ் பேஸ் பண்ணி சில கேள்விகள் இருக்கும். அதை சும்மா ஜஸ்ட்டு பார்த்துட்டு நமக்கு தேவையானதை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துடலாம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் நடுவண் நூலகமாகும். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகசாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார்? அறிஞர் அண்ணா அவர்கள்தான் வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகசாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் ஆவார். சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தான் சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவராவார். மூலிகை நோயறிந்து பொருத்துக. இதில் ஆவாரம்பூ எதற்கு பயன்படுகிறது? வாழைப்பூ, வல்லாரை, முடக்கத்தான் இலை. ஆவாரம்பூ சர்க்கரை நோயை குணப்படுத்த, வாழைப்பூ வயிற்று புண்ணை தடுக்க, வல்லாரை நினைவாற்றல், முடக்கத்தான் இலை மூட்டு வலியை போக்க உதவுகிறது. ஆப்ஷன் சி சரியான ஒன்று. பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புதுக்கவிதையில் படம் பிடித்தவர். புதுக்கவிதையில் படம் பிடித்தவர், பிடித்து காட்டியவர் புதுக்கவிதைங்கிறப்பவே ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான் அவர்கள். முசிறி துறைமுக பட்டணத்தில் பந்தர் என்று பெயரிட்டப்பட்ட இடம் எது? பந்தர், அந்த பகுதியின் பேர் பந்தர் என அழைக்கப்பட்டது. அது யார் வாழ்ந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா அரேபியர் வணிகம் செய்த இடம்தான் முசிறி துறைமுக பட்டணத்தில் பந்தர் என்று அழைக்கப்பட்டது. அடுத்த ஒன்று பொருத்துக. இது சந்தை சார்ந்த கேள்வி. தோவாளை, அய்யலூர், ஈரோடு, நாகப்பட்டினம். தோவாளையில் பூச்சந்தை, அய்யலூர் ஆட்டுச்சந்தை, ஈரோடு ஜவுளிச்சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை. ஆப்ஷன் சி சரியான ஒன்று. மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் வாழ்ந்த காலம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வாழ்ந்த காலம் என்ன? ராமாமிர்தம் அம்மையார் வாழ்ந்த காலம் 1883 முதல் 1962ஆம் ஆண்டு வரை. சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் யார்?
சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் பாரதியார். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். இவர் நம்ம சிலபஸில் இருக்காரு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்தகுடி என கூறும் நூல். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழின் தொன்மை ரிலேட்டடாக இந்த கேள்விகள்லாம் முக்கியம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்தகுடி என கூறும் நூல் பார்த்திங்கன்னா புறப்பொருள் வெண்பாமாலை. கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா என்னும் துறைமுகம் சுட்டப்படும் பகுதி எது? அதில் வந்து தாலமி என்னங்கிறாரு, மல்லியர்பா அப்படிங்கிற துறைமுகமாக இருந்தது, அது சுட்டும் பகுதி. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் தான் மல்லியர்பா என்று துறைமுகமாக சுட்டப்படும் பகுதியாகும். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் எனும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள். மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்குடை முறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர். இவர் நம்ம சிலபஸில் இருக்காரு, காயிதே மில்லத். மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்குடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் காயிதே மில்லத் ஆவார். அடுத்த ஒன்று பொறுத்துக. வீரமாமுனிவர் பிறந்த நாடு G.U. Pope, Caldwell, Ziegenbalg. Veeramamunivar Italy, G.U. Pope England, Caldwell அயர்லாந்தில் பிறந்தார், சீகன் பால்கு ஜெர்மனியில் பிறந்தவர். ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார்? இவர் பாவலரேறு நம்ம சிலபஸில் இருக்காரு. கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். முதன் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்தியாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். இந்த கூற்றை கூறியவர் உவேசா. உவேசாவும் நம்மளதில் இருக்காரு. வித்தியாபியாசம் என்பது என்ன? வித்தியாபியாசம் என்பது கல்வி பயிற்சியை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று, தே.போ. மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. தேப்போ மீனாட்சி சுந்தரனார், இதில் நியூ புக்கோ ஓல்டு புக்கில் இவரை பற்றி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரி வினாக்களில் வேணால் வரும். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் நல்லா பார்த்துக்கிறது நல்லது. இவர் சார்ந்த தகவல்களை. திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் யார்?
திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர் ஆவார். அடுத்தது மொழியுடன் பொருத்துக. வட்டார மொழினா என்ன? கிளை மொழி, எழுத்து மொழி, பேச்சு மொழி. இதில் வட்டார மொழி இருக்குது. கிளை மொழினா நம்ம தமிழிலிருந்து பிரிந்த மொழிகள், கன்னடம், தெலுங்கு. எழுத்து மொழி வந்து உணர்ச்சி மொழியாக இருக்குது. சாரி, எழுத்து மொழி நாளேடுகள் இருக்குது. பேச்சு மொழி தான் வந்து உணர்ச்சி மொழியாக உள்ளது. ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. வட்டார மொழி இருக்குது, கிளை மொழி கன்னடம், தெலுங்கு, எழுத்து மொழி நாளேடுகளில் பயன்படுகிறது, பேச்சு மொழி உணர்ச்சி மொழியாக உள்ளது. தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசைகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமா முனிவர் அவர்கள். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் எந்த நூல்? இதில் நாடக அரங்க அமைப்பு, மேடை காட்சி திரை, இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் ஆகும். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் பா. வண்ணன் அவர்கள் மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் ஆவார். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை என்ன? தமிழின் முதல் சிறுகதை இது வந்து பார்த்திங்கன்னா மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா குளத்தங்கரை அரச மரம் என்ற சிறுகதை ஆகும். பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் தொடர்பாக இலக்கணம் கூறும் நூல் எந்த நூல்? பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம்னு எப்படி சொல்கிறோம்னா தண்டியலங்காரம் இது தொடர்பாக இலக்கணத்தை கூறுகிறது. சரியான விடையை தேர்வு செய்க. கீழ்கண்ட செய்திகளில் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி பற்றி சரியான செய்தியை தேர்ந்தெடு. தாமரை திருவிருது பெற்ற நா. முத்துசாமி புலியாட்டம் தோன்ற காரணமாக இருந்தவர். கலைஞாயிறு நா. முத்துசாமி நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோளாக கொண்டவர். நா. முத்துசாமி அவர்கள் தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். இதில் வந்து பார்த்திங்கன்னா கூற்று 2, 3 சரி. இதில் புலியாட்டம் தோன்ற காரணமாக இருந்தவர் என்பது தவறு. இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் அந்த சாந்தி நிகேதன் மேற்கு வங்காளத்தில் அமைந்துள்ளது. நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்று பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்த கவிஞர் யார்? நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை. யாருன்னு பார்த்தீங்கன்னா கந்தர்வன் அவர்கள். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம். இந்த இது பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்கப்படக்கூடிய கேள்வி. முடியரசன் நம்ம சிலபஸ் நியூ சிலபஸில் இருக்காரு. பூங்கொடி என்பதுதான் தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன் அவர்கள். இவரும் நியூ சிலபஸ் படி கண்ணதாசனும் இருக்காரு. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். எது உம்மை தொகை? உம்முங்கிறது மறைந்து வரும். அண்ணனும் தம்பியும் அப்படிங்கிறது தான் உம்மை தொகை. அதில் அண்ணன் தம்பின்னு வந்திருக்கு. இதில் உம்மை தொகை அண்ணன் தம்பி. செல்வி செய்தாள் என்பதன் பிறவினை என்ன? செல்வி செய்தாள் இதனுடைய பிறவினை அதில் பார்த்தீங்கன்னா செல்வி செய்வித்தாள் என்பது பிறவினையாகும். பெயருக்கேற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா வினை மரபு செய்யுள் இயற்றினான் என்பது வினை மரபாகும். சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிகப்பு மேலாடியை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். அது சிகப்பு சர்ட்டு, சிகப்பு மேலங்கி. இது அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள். எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர் உறவு வேண்டாம் என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். இன்சொல், இதனுடைய எதிர்சொல் என்ன? இன்சொல் இனிமையான சொல், வன்சொல் தான் இதற்கு சரியான எதிர்ச்சொல். நண்பாற்றராகி நயமில செய்வார்க்கும், இதில் நயம் இல்லை என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல். இதில் நன்மை இல்லை, அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நன்மை என்பது எதிர்ச்சொல்லாகும். அம்மானை பற்றி தவறான, அம்மானை ஒரு வகை காய் விளையாட்டு, இதில் ஒரு உரையாடல் விளையாட்டாக இருக்கும், பெண்கள் விளையாடுவதற்கு ஏற்றது. அம்மானை விளையாட பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் இருந்தால் போதும், இதற்கு 10 பேர் என்பது தவறான ஒன்றாகும். கீழ் உள்ளவற்றில் பொருந்தா சொல்லை செம்மை, கருமை, பசுமை. அப்போ எளிமை என்பது பொருந்தா சொல்லாகும். ப்ரொபோசல் என்ற அலுவலக கலை சொல்லுக்குரிய தமிழாக்கம், இதற்கு கருத்துரு என்பது சரியான தமிழாக்கம். அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் என்பதன் பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு எது? அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் புதை சாக்கடை என்பது சரியான விடை. ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருள் கரி கரி. ரகர வேறுபாடு கரிங்கிறது யானையை குறிக்கும், காய்கறி அது என்பது கரியை குறிக்கும். பொருந்தா இணையை கண்டறிக. கோலம் அழகு, குளவி குழந்தை, கூரை புடவை. இதில் கூலம் அப்படின்னு வந்திருந்தா தான் தானியம், இந்தலா வந்திருக்கு, அதனால் தவறான இணையாகும். தே என்பதன் பொருள் என்ன? ஓரெழுத்து ஒரு மொழியில் தே என்பது கடவுளை குறிக்கும் சொல்லாகும். பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பூ என்பது பூமியை குறிக்கும் சொல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு. கலர் நிலம் இல்லாத கல்வி பெண்கள். இதற்கு நம்ம பார்த்துருப்போம். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்பது சரியான தொடர். முறையான சொற்றொடரை கண்டறிக. தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது, விழிகளை இழந்துவிட்டால் கூட என்று எண்ணியவர் ரா. இளங்குமரனார். இதில் விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா. இளங்குமரனார் என்பது முறையான தொடராகும். பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தியவர் தனிநாயகம் அடிகள் என்பது சரியான ஒன்று. சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. இதில் உயிரெழுத்துல உ ஏ வந்துடுது. உழவு, ஏர், மண், மாடு என்பது சரியான அகரவரிசை. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு ரிமைனிங் 50 கேள்விகள் ஜெயிலர் கொஸ்டினில் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you for your support.